ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா திருப்பதியில் இருக்கிற ப்ளூ லேண்ட் வாட்டர் பார்க் தாங்க வந்திருக்கோம். இது எக்ஸாக்டாக திருப்பதிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. நம்ம சேனலில் கேம் ரைடர்ஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். சரி, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு இந்த ப்ளூ லேண்டு தாங்க ரொம்ப ஐப் ஏற்றி வச்சிருந்தாங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பிஃபோராக கிளம்பிட்டோமா, அதனால சீக்கிரம் வந்துட்டோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி தான் ஆகுது. டென் தேர்ட்டி தான் ஓப்பனிங் டைமு. அதுக்கு முன்னாடி டிக்கெட்டும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. டென் தேர்ட்டி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக டிக்கெட் வாங்கிட்டோம். பரவாயில்ல, கிரெடிட் கார்டு கூட அக்செப்ட் பண்ணுறாங்க. இந்த கிரெடிட் கார்டு வாங்குறது எல்லா இதுலையும் இது தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, டிக்கெட் வாங்கிட்டுமே உள்ளே போகலான்னு போனால் உள்ளே அலோவ் பண்ணலங்க. ஃபஸ்ட்டு வந்து பிஃபோர் வந்து பேக் வந்து செக்கிங் பண்ணி வெரிஃபை பண்ணணுங்க. அதாவது பேக் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்மளும் பேக் வந்து செக்கிங் பண்ணியாச்சு. செக்கிங் ஓகே ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. எவ்வளோ பேர் அதுக்குள்ளே வந்துட்டாங்க பார்த்தீங்களா. ஓகே, ஃபைனலாக உள்ளே வந்துட்டுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெல்கமே சும்மா வேறு லெவல் இருக்குது. Welcome பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஆமை தாங்க. இந்த ஆமையே பார்த்தீங்கன்னா தலைக்கீழ கவுத்து போட்டு பண்ணியிருக்காங்க. சும்மா வேறு லெவல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கூட ஒரு ரீல்ஸ் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. நம்ம கேம் ரைடெல்லாம் மொத்தம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட ஃபைனலாக ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு போவோம். வாங்க இப்போ உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கேமோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மஷ்ரூம் இருக்குங்க. அதாவது பெரிய பெரிய மஷ்ரூம். இது வந்து ஒரு கொடை. ஸோ இது நிழலுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டர் ரைடு போகிறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ரைடு போய் வந்தோம் திரும்ப இங்கே தாங்க கண்டினியூ ஆகும். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா ஒவ்வொரு முறை இந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி போகிறது மட்டும் தாங்க கஷ்டம். மற்றபடி ரைடெல்லாம் செம்மையாக இருக்குது. இது ரைட் சைட்லாம் மொத்தம் கிட்ஸுக்காங்க. நம்ம அங்கேயும் போகலாம், பட் மொத்தம் கிட்ஸுக்கு. லெஃப்ட் சைட்லாம் அடல்ட்ஸுக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், லாக்கர் ரூம் கீ வாங்கிடணும். இந்த லாக்கர் ரூம் கீ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம நம்ம மொபைல் எல்லாமே வந்து லாக்கரில் வச்சுட்டுங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரைடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் ரைடு முடிச்சிருச்சு. அடுத்து வந்து செகண்ட் ரைடு போயிட்டு இருக்குங்க. அதாவது என்ன தெரியுமா கஷ்டம், ஒவ்வொரு முறை இங்கே திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்து போகணுங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, என்ஜாய் பண்ணால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரி ஓகே, நம்ம ரெண்டாவது ரைடு ஸ்டார்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் சில ரைட்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நாலு ரைட்ஸ் இருக்குது. அது ரொம்ப த்ரில்லாக இருக்கும். சரி, இது ஃபஸ்ட்டு நான் போகலான்னா பயமாக இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு இவனை அமுச்சிட்டு அது எப்படி இருக்குன்னு கேட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலான்னு பார்த்தேன். சரி ஓகே, அவன் போயிட்டான், நல்லா தான் போயிட்டான். சரி ஓகே, இப்போ நம்ம போவோம். இது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது, பார்க்கவே கொஞ்சம் த்ரில்லாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் போகிறேன் நான், அதனால தான். இது உண்மையிலே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆனால் என்ன ஒன்று, ட்ரெஸ் எல்லாம் மொத்தம் கிழிஞ்சிச்சுங்க. ஸோ அப்படி இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குது, எவ்வளோ ஸ்பீடாக வரும் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ரைடு வந்துட்டோம். அதாவது இந்த ஒவ்வொரு ரைடு பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வாட்டர் கேம்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும். நான் தான் வந்து நம்ம வீடியோவில் சொன்னாலும் பட் நீங்களாக நேரில் வந்து உட்காந்து போகிற அந்த ஃபீல் வந்து கிடைச்சா தான் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் நல்லா இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. பயங்கரமான க்ரௌடுங்க பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட்லாம் யாருமே இல்லை, வர வர எல்லாரும் வந்துட்டே இருக்காங்க. பயங்கரமான க்ரௌடு. ஒவ்வொரு ரைடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு two minutes three minutes wait பண்ணுற மாதிரி இருக்குது.
சரி ஓகே, நம்ம அடுத்த ரைடு போவோம். இந்த ரைடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் போகிற ரைடு. இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து அந்த ஸ்லைடிங் மாதிரி போகுது பார்த்தீங்களா, அது மேலே போயிட்டு அங்கேருந்து வரதுங்க. இது வந்து கொஞ்சம் உண்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. பட் எல்லாம் நல்லா இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் நடந்து போகிறதாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஒரு அஞ்சு ரைடு முடிச்சுட்டு டயர்டாக வந்து இருந்தாக்கா அங்கே பார்த்தீங்களா எல்லாருமே ஒரு பெரிய ஷார்க் வாய்க்குள்ளே போய்க்கிறாங்க. எதுக்குடா இதுக்குள்ளே போயின்னுறாங்களேன்னு பார்த்தாக்கா அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம அவ்வளோ டயர்டாக வந்தாலும் சில் பண்ணுறதுக்கு உள்ள இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஜே மியூசிக் போட்டு இந்த வாட்டர் ஃபோர்ஸில் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. உள்ள அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சரி இது இங்கே இருந்தெல்லாம் போகிறது ஒரு ஒன் ஹவர். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. சரி ஒரு பத்து நிமிஷம் நம்மளும் ஜாலியாக டான்ஸ் ஆடி வைப் பண்ணிட்டு சரி லஞ்சுக்கு வந்துட்டேன். லஞ்சு பார்த்தா வெறும் வெஜ்ஜு தாங்க. ஒரு வெஜ்ஜு பிரியாணி வந்து இரநூறுபா. ஸோ இந்த அளவுக்கு ப்ரைஸ் அதிகம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி வெஜ்ஜு ஏன் வச்சிருக்காங்க தெரியல, நான்வெஜ் எதுவுமே இல்லைங்க. சரி ஓகே, நான் ஒரு வெஜ்ஜு பிரியாணி ஒரு வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸும் வாங்கினோம். டேஸ்ட் வந்து உண்மையிலே ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. சரி ஓகே, வேறு என்ன பண்ணுறது, அடுத்த ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி அடுத்த ரைடு பார்த்தீங்கன்னா இது சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. மற்ற ரைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரைடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. So next week Black Thunder போகிறோம்ல, so அங்கே போய் பார்க்கலாம். சரி ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேவ் ஃபுல் தாங்க வந்திருக்கேன். இந்த வேவ் ஃபுல்லாக பயங்கரமான க்ரௌடு. இது வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் போடுறாங்க அந்த வேவ் ஃபுல்லு. சரி ஓகே, நம்ம இங்கே போகிறோம். அடுத்து என்னன்னாக்கா இங்கே எல்லாமே வந்து தெலுங்கு பாட்டு தாங்க போகிறாங்க. ஒரே ஒரு தமிழ் பாட்டு கூட போடவே மாட்டாங்க. ஏதோ ஒன்று கேட்டுன்னு டான்ஸ் ஆடிட்டு வைப் பண்ண வேண்டியதான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான க்ரௌடுங்க. வர வர க்ரௌடு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் தாங்க இது போடுறாங்க. ஸோ அதனால தான் அந்த க்ரௌடு சேர்ந்துட்டே இருக்குது. சரி ஓகே, இதில் வந்து ரொம்ப நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம். எங்கெங்க நெக்ஸ்ட் ரைடு போகலான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடு. இந்த ஒரு ரைடு போகிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் அன் ஹவர் ஆகுது. ஸோ அதனால் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கால் வலிங்க, மெயின் ரீசன் கால் வலி. அவ்வளோ நேரம் ஏறி ஏறி போய் வர முடியல. ஸோ அதனால் வீடியோ முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாக்கா கம்பல்சரி லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம பிளாக் தண்டர் போகிறோம் இல்லையா, ஸோ அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.